World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக நமது சங்கத்தின் பொருளாளர் திரு நௌசாத் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன். உங்கள் ஜாதகத்தில் வீடு கட்டும் யோகம் எப்பொழுது வரும் என்ற தலைப்பில் பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து வீடு கட்டும் யோகம் எப்போது வரும், எப்படிப்பட்ட வீடு கட்டுவார், வீடு கட்டுவாரா கட்ட மாட்டாரா, அஸ்திவாரம் போட்டு கட்டுவாரா, இல்லை கட்டின வீடு வாங்குவாரா, பழைய பழைய வீடு வாங்குவாரா அப்படிங்கிறது தான் இப்போ கான்செப்ட். அதாவது பொதுவாகவே வீடு கட்டுறதுங்கிறது ஜாதக ரீதியாக இருக்குதா அப்படின்னு ஒரு சில பேர் கேட்பாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, நிலம் அவங்களது, பணம் அவங்களது, என்ஜினியர்கிட்ட பேசியாச்சு, அப்புறம் எப்படி வீடு நிற்கும்? சொந்த இடம் அவங்களது, என்ஜினியர்கிட்ட கான்ட்ராக்டாக பேசியாச்சு, பணம் கொடுக்கறதுக்கு பேங்க் இருக்குது, அப்புறம் எப்படி வீடு நிற்கும்? நிற்கும். ஒரு ஜாதகத்தில் வீடு எப்போ கட்டலான்னு தெரிஞ்சுக்கிறத விட எப்போ வீடு கட்டக்கூடாதுங்க நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அந்த வீடு வந்து உங்களால் ஃபினிஷிங் பண்ண முடியும். அது சின்ன வீடோ பெரிய வீடோ அதை பற்றி கவலை இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் வீடு கட்டணும்னா அதுக்குண்டான தசாப்திகள் நடக்கணும். இது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு ஜாதகத்தில் ஏழரை சனியில் ஜென்மச்சனி நடக்கும்போது அவங்க அஸ்திவாரம் போட்டு கட்டக்கூடாது, கட்டின வீடு தான் வாங்கணும். அப்படி கட்டினீங்கன்னா அந்த டைம் பூர்த்தி ஆகிற வரைக்கும் ரெண்டரை வருஷத்துக்கு அது உங்களால் ஃபினிஷிங் பண்ண முடியாது. ஒரு ஜாதகத்தில் சூரிய திசை நடக்கும்போது நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா கட்டி முடிஞ்ச உடனே தகப்பனாருக்கு ஆகாது. தகப்பனாருக்கு ஆகாதுன்னா எது வேணாலும் நடக்கலாம். கண்டிப்பாக சூரிய திசை நடக்கிறவங்களாம் எடுத்து பாருங்கள், நிறைய ஜாதகங்கள் இருக்கும். அவங்க வீடு கட்டுவாங்க, அவங்க அப்பாவுக்கு ஆயுள் குறைஞ்சி போயிடும். ஒரு ஜாதகத்தில் சந்திர திசை நடக்கும்போது நீங்கள் உங்கள் சொந்த நிலத்துலையோ அல்லது உங்கள் தாயார் பேரில் இருக்க நிலத்துலையோ நீங்கள் கடகால் போட்டு வீடு கட்டக்கூடாது. அப்படி கட்டினீங்கன்னா நீங்கள் அந்த குழி பறிக்கிறீங்க இல்லையா, அதுலேயே உங்கள் அம்மா விழுந்துருவாங்க. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீடு கட்டக்கூடிய அமைப்பு உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஜாதகத்தில் வீடு கட்டுறதுக்குண்டான பாவங்கள் என்ன உங்களுக்கு? நாலாம் பாவம் தெரியும், காரத்துவ கிரகம் செவ்வாய் தெரியும், பூமிக்காரகன்னு சொல்கிறோம். இப்போ வீடு கட்டணும்னா அடிப்படையில் என்ன வேணும் உங்களுக்கு? தனஸ்தானம் வேணும், தொழில் ஜீவனம் சரியாக இருக்கணும், பணம் கரெக்டாக இருக்கணும். ஒரு கால் பங்கு நீங்கள் வந்து கையில் காசு வச்சுக்கிட்டு முக்கால் பங்கு கடன் வாங்கி வீடு கட்டினீங்கன்னா என்ன ஆகும்? வீடு கட்டி முடித்தோடனே வக்கீல் நோட்டீஸ் வரும், வேறு எதுவும் வராது. கட்டி முடித்த உடனே கிரக பிரவேசம் பண்ணுற அன்னைக்கு வக்கீல் நோட்டீஸ் வரும். நான் தான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன்.
அதனால் வீடு கட்டணும்னு கேட்டிங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கால் பங்கு கையில் காசு வச்சுக்கிட்டு கால் பங்கு கடன் வாங்க, இல்லை உங்களுக்கு கட்ட வேணாம், கம்முன்னு பேசாம. புரியுதா உங்களுக்கு? இதுதான் நம்ம கான்செப்ட். இது இருந்ததுன்னா அந்த தசாப்திகள். இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒருத்தர் வராரு, அவர் வந்து கேட்டார், இதே மாதிரி தான் சொன்னார். அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கனாக்கா, இடம் என்னது, நாலு அடுக்கு மாடி கட்டுறதுக்காக இல்லை, ஃபஸ்ட்டு வந்தார் கட்டக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. அவர் யாருன்னு தெரியாது நமக்கு, பெரியார். அவர் சொல்கிறார், அவர் வீடு கட்டக்கூடாதுங்க, கட்டக்கூடிய யோகம் இல்லை, இப்போ கட்டக்கூடாது, ரெண்டு வருஷம் கழிச்சு கட்டுங்க அப்படின்னு சொல்கிறோம். அவர் இப்படி வந்து கேட்குறாரு. இன்ஜினியர், ஒரு பெரிய மிகப்பெரிய இன்ஜினியர், அவர் பேசியாச்சு, முழு தொகையும் அவர்கிட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தாச்சு, ஆளுங்க இருக்கிறாங்க, நான் இடத்துக்கே போகல, வீடு கட்ட முடியுமா, எப்படி வீடு நிற்கும் அப்படின்னா அந்த வீடு கட்டினார். எனக்கும் தெரியல சார், ஜாதகம் சொல்கிறது கட்டக்கூடாதுன்னு சொன்னால் கட்டினார். கட்டி பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பண்ணும்போது அது அங்கே ஒரு அந்த கட்டட உரிமையாளர் இறந்துட்டார். அதனால் அந்த கட்டடம் பத்து வருஷம் நின்று போச்சு. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு எதிர்ப்புற பத்து வருஷமாக ஃபினிஷிங் பண்ண முடியல. எங்கே கடன் வாங்கியிருக்காரு, என்ன சமாச்சாரம் பசங்க பிள்ளைக்கு தெரியல, யாரும் பிரிக்கல, அப்படியே நிற்கிது. அப்புறம் தனித்தனியாக அதை பாக்கரார் பண்ணதுக்கு பிற்பாடு தான் உங்களுக்கு வந்து வீடு கட்ட முடியுது. இப்போ புரியுதா உங்களுக்கு? அதான் வீடு கட்டணும்னா ஒரு ஜாதகத்தில் காரகத்துவ கிரகம் நாலாம் பாவம் கிரகம் செவ்வாய். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தசாபுத்திகள் ஒரு ஜாதகத்தில் அதாவது நாலு பத்து முதல் உங்களுக்கு வீடு கட்டணும்னா பொருளாதாரம் சரியாக இருக்கணும்னா லக்னாதிபதி இவ்வளோவாக இருக்கும். அப்போ என்ன உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் பத்து குடையவனும் நாலு குடையவனும் செவ்வாயும் சேர்ந்து பத்து நாலு செவ்வாய் இது மூணு கிரகங்களும் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வீடு என்பது கிடையாது. நாலாம் வீட்டுக்கு அதிபதியான நட்சத்திராதிபதி உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டில் பறிஞ்சாலும் உங்களால் சொந்த வீட்டில் இருக்க முடியாது. நாலாம் வீட்டில் இருக்கிற ஒரு கிரகம் நாலு குடையனாவாக இருந்தாலும் கூட அது அவயோக நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் சொந்த வீட்டில் இருக்க முடியாது. இது எங்கே கொஞ்சம் திதி வருது. நாலாம் பாதிபதி ஏறிய நட்சத்திராதிபதி உங்களை பொறுத்த வரைக்கும் பாபர்களோடு சேர்ந்தாலும் உங்களுக்கு நல்ல வீடு ஃபினிஷிங் பண்ண முடியாது. அப்போ செவ்வாய் இங்கே முக்கியமாக இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். பத்து எதுக்கு? நாலுக்கு நாலு ஏழு, ஏழுக்கு நாலு பத்து. ஸோ அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் தனம் வேணும், வருமானம் வேணும், பணம் வேணும், இடம் வேணும், எல்லாமே ஆள் லேபர் வேணும், எல்லாம் வீடு கட்டணும். இப்போ வீடு கட்டக்கூடிய யோகம் என்பது நமக்கு இயற்கையிலே இருக்கு. இப்போ நம்ம சக்தி குரு அடிக்கடி என்கிட்ட கேட்குறார், நீ வந்து அவர் அவர் மாடி மேலே மூணாவது மாடியில் ஜாதகம் பார்க்குறார், நான் வந்து அண்டர் கிரவுண்டில் ஜாதகம் பார்க்குறேன். ஏன்னா அடிக்கடி வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாரு, நீ எப்படி அண்டர் கிரவுண்டில் ஜாதகம் பார்க்குற, போர்டே இல்லாமல் பார்க்குற அப்படின்னு. நான் கேட்டேன், நீங்கள் எப்படி மேலே ஏறி உட்காந்து பார்த்துக்கிறீங்க? அது இன்ன வரைக்கும் விடை தெரியல. அதுக்கு ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? பத்தாம் வீட்டுக்கு அதிபதி ராகுவோட சேர்ந்தா நீங்கள் அண்டர் கிரவுண்டில் பார்ப்பீங்க. புரியுதா உங்களுக்கு? ரகசியம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறேன் அவரை.
மாடியில் பார்ப்பார், மாடியில் பார்ப்பார், வேலை முடிஞ்சு. காற்று ராசி அவருக்கு அடிக்கிற கம்முனை. அது பாருங்க, அவரு கீழே இருந்து பார்த்தாரு, முயற்சி பண்ணார், அப்புறம் முத மாடிக்கு போனார், அந்த பில்டிங்கே விற்று விட்டாங்க, கடைசியில் மூணாவது மாடிக்கு போயிட்டார். அந்த மூணாவது மாடியில் மூவாயிரம் வாடகைக்கு ஐயாயிரம் சரியில் இருக்கிறார் சார். ஆடல் பாடலாக பார்க்குறேன். ஒரு ஜாதகத்துக்கு ஆயிரம் ரூபா வாங்குறாரு, அதை பற்றிலாம் பேசக்கூடாது. இங்கே இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் தான் தாசில்தார்லாம் இருக்கிறார், நான் பேசக்கூடாது, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னால் மாடி மேலே பார்த்தா தான் ஏன் வருமானம் சம்பாதிக்க முடியுங்கிறார். இப்போ முன்ன ஒருத்தர் சொன்னார், ஜாதகத்துக்கு விளம்பரம் கூடாது அப்படின்னு. என்கிட்ட போர்டே கிடையாது, சின்ன போர்டு தான் இருக்குது. எப்போவுமே ஜோதிடங்கிறது நம்ம ஜோதிடர்கள் அல்ல, நாங்கள் ஜோதிட சங்கத்தார் உங்களுக்கு பட்டம் கொடுக்கறதுனால நீங்கள் சிறந்த ஜோதிடர் ஆயிட முடியாது. உங்கள்கிட்ட வர்றாங்க பாரு கஸ்டமர், அவன் சொல்லணும் நீங்கள் நல்ல ஜோதிடர், அதான் ஜோதிடர், சிறந்த ஜோதிடர். நமக்கு நாமே பட்டம் வாங்கிக்கிறது இல்லை. இந்த வருஷம் ஷீல்டு கொடுக்கலாமான்னு ஒரு சின்ன மீட்டிங் போட்டார், போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங் போட்டார். ஷீல்டு வேணான்ட்டேன். ஏன் தெரியுமா? எங்கள் பாப்பா என்ன கேட்குது, ஏப்பா நீங்களே கையெழுத்து போட்டு நீங்களே ஷீல்டு வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆறு ஷீல்டு வரிசையாக வச்சுருக்கிறேன். அப்புறம் சக்தி விட சொன்ன, இப்படிலாம் வருதுங்க வம்பு, எனக்கு வேணால் கொடுக்க வேணாம் சார் அப்படின்னா. அப்புறம் அவன் ஐடியா மாற்றிட்டார், சரி புக்காக கொடுத்தாலும் அறிவுபூர்வமாக நான் ஜோதிடர் சங்கம் நடக்கட்டும் அப்படின்ட்டு அன்றைக்கி ஐடியா மாற்றுறார். ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன விஷயமெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாமல் செய்ய மாட்டார், கண்டிப்பாக செய்வார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த நம்ம எந்த வீட்டில் இருக்கிறோம், அந்த வீடு வசதி வாய்ந்ததா, அந்த வீடு வந்து ஆடம்பரமானதா, அந்த வீடு வந்து ஜோப் இது என்ன சொல்கிறது கூரை வீடா அப்படின்னு பார்க்கணும் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் ஒரு ஜாதகத்தில் நாலாம் பாவாதிபதி உங்களுக்கு பாபரோடு சேர்ந்தால் அது ஓட்ட ஓடசல் ஓடாதான் இருக்கும். நாலாம் பாவாதி சனியாகவே இருந்து சனியுடைய சாரத்திலே இருக்கிற பட்சத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீர்நிலை ஓடைகள் சம்பந்தமான இடத்துல காற்று வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி நிறைய வர இடத்துல ஓடு கட்டுவீங்க. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடம் அதே மாதிரி தான், அது வீடு தான். அது தொழில் செய்கிற இடம் எங்கே இருக்குன்னு நீங்கள் வர ஜாதகனுக்கு லொக்கேஷன் ஐடி பண்ணும். இந்த இடத்துல உனக்கு வீடு இருக்குதா, அப்போ என்ன கேட்பான்னு இந்த வீட்டுக்கு வந்து வந்து சரியில்லைம்பாங்க. உங்கள் தசாபத்தி நீங்கள் மறந்துடுறீங்க, உங்களுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி மறந்துடுறீங்க. அப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த வீடு வந்ததுனால தான் கெடுதல் அப்படிங்கிறீங்க. அப்போ அந்த வீட்டை லொக்கேஷனை நீங்கள் கண்டுபிடிச்சி அவனுக்கு சொன்னீங்கன்னாக்கா அப்போ வீட்டில் மனை தோஷம் கிடையாதுன்னு. வீடு வீடு மனை மார்த்தம், வீடு மனை விருத்தி, மாடு பால் பாக்கியம், மனை விருத்தி செய்யக்கூடியவும், வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே நாலாம் பாவத்தில். அப்போ நான்காம் பாவாதிபதி உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பாவத்தில் சேர்ந்துருக்கிறார் பாருங்க. நாலாம் பாவத்தில் இருக்கிறார், நாலாம் பாவத்தில் இருக்கிறார். இப்போ இதில் அந்த விதி என்ன சொல்கிறேன்னா, நான்காம் ஆதி நான்காம் பாவத்தில் இருந்தால் மாட மாளிகை கட்டி கூட கோபுரம் கட்டி வசதியோடு வாழ்வார் அப்படி ஜாதக அலங்காரம் சொல்லுவோம். அது அந்த மாதிரி இல்லை. நான்காம் பாவாதிபதி நான்காம் பாவத்திலே இருந்தால் அவர் அன்னார் சொகுசாக இருப்பார், வாடகை வீட்டில் இருப்பார். நான்காம் பாவதி நான்காம் பாவத்திலே இருந்து சுப பார்வை இருந்தால் அன்னார் சொந்த வீட்டில் சொகுசாக இருப்பார். வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு?
எனக்கு நான்காம் பாவதி நான்கிலே இருக்கார், நான் சொந்த வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னு குரு சுபர் பார்வை இருக்கும். அப்படி இல்லைன்னா ஈவன் அந்த நான்காம் பாவாதிபதி நான்காம் பாவத்தில் இருந்து சுபர் பார்வை இல்லாத பட்சத்தில் உங்களால் வண்டி வாகனம் கூட உங்கள் சொந்த பேர் உங்கள் பேரில் வச்சு ஓட்ட ஓட்ட முடியாது. ஆனால் நல்லா இருப்பீங்க, சொகுசாக இருப்பீங்க. வண்டி வாகனம், கார், பங்களா, போக்குவரத்து, வீடெல்லாம் வசதியாக இருக்கும். இதுதான் முக்கியமான சமாச்சாரம். இப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும், இந்த ஜாதகம் என்ன சொல்கிறது? பத்து நான்காதி செவ்வாய் ஆறு எட்டு பன்னிரெண்டில் உற்ற நீச்சத்தா நீச்சசானத்தில் பொருள் பங்கு மனையும் இல்லை. உங்களுக்கு சேர சேரக்கூடிய பங்கு மனை பூர்வீகம் என்பது உங்களுக்கு வராதுங்கிறான். அப்போ என்னென்ன, பத்து குடையவன் நாலு குடையன் செவ்வாய் ஆகிய மூவரும் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டு முதலிய பலவீனமான நிலையிலோ இருந்தால் அந்த ஜாதகனுக்கு பூர்வீக பங்காக அந்த வீடு வராது. நாலு குடையவன் உச்ச வீட்டில் இருந்தாலும் கூட, கவனிக்க, நாலு குடையவன் உச்ச வீட்டில் இருந்தாலும் கூட சுபர் பார்வை இல்லாத பட்சத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்க முடியாது. அடுத்து சொல்கிறார், நான் பெருசாமி சொன்னார், கூட மாளிகை சிங்காரம் கொடுப்போம் நான்காதிபன் நான்கில். அடுத்தன அரசு அடுத்தன எப்படி? கூட மாளிகை கூட மாளிகை சிங்காரம் கொடுப்பான் நான்காதிபன் நான்கில் நீடி வாழ்ந்திட அன்னோனை நெருங்கி நின்றவர்கள் தாமே.
நௌசாத் சார் வந்து தமிழ் புலவர்.
இப்போ என்ன ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றது ரொம்ப சிம்பிளான சமாச்சாரம் தான், கொஞ்சம் புரியறது கஷ்டம் தான். அது பெரிசாமி வந்து சும்மா பட பட படம்னு அடிக்கிறாரு. அவர் ஆசிரியர் சார், அவர் பேராசிரியர், அவர் பேசுவார். நான் படிக்கிறதுக்கே அந்த செயலை பத்து தடவை படிக்க வேண்டியதாக இருக்கு. அது டபுள் டபுளாக சேர்த்து சேர்த்து, அதாவது என்சீர் கலிநடி விருத்தத்தில் எழுதியிருக்கிறாங்க. அது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதில் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, கூட மாளிகை சிங்காரம் கொடுப்போம் நான்காதிபன் நான்கிலே நீடி வாழ்ந்திட அன்னோனை நெருங்கி நின்றவர்கள் தாமே நாடு நல்லோர்கள் ஆயின் நல்ல மனையாம் பாவரினில் ஊடி ஊடி வீடு வாழ பாலாக கிடைக்கும். இப்போ நான்காம் பாதிபதி எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரண்ட் எலிவேஷன் சொல்கிறோம் இல்லையா? நாம் இன்ஜினியர் விட்டு வீடு கட்டுறோம், அந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா இருக்கணுங்கிறான். அல்ல சின்ன வீட்டிலே ஒருத்தன் பூத் பங்களா மாதிரி வச்சுட்டு சூப்பராக இருக்கிறான் ஒருத்தன், பெரிய வீட்டில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டான் ஒருத்தன், ஒரு வீடு கட்டிட்டு அக்கம் பக்கத்தில் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க சில பேர். சில பேர் அந்த வீட்டில் குடியிருக்கவே முடியாது, ஒன்று ட்ரைனேஜ் ப்ராப்ளமாக இருக்கும், அல்லது தடநட பாத்தியமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை அந்த வீட்டில் இருக்க விடாமல் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அவெல்லாம் பண்ணுவான். ஈவன் வில்லேஜ் சோனியை கூட பண்ணுவான். எலுமிச்சை பழத்தை பார்த்தா பயந்துக்குவான், எலுமிச்சம்பழம் கையில் கொண்டு போனாவே பயந்துக்குவான் சார். ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்திரவாதி மாதிரி தான், மந்திரவாதி எல்லாம் அவர். அவர் என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னாக்கா, அந்த எலுமிச்சம்பழத்தை கோயிலேருந்து மாரியம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு எலுமிச்சம்பழத்தை வந்து எதிரில் ஒரு கடை இருக்குது, டீ கடை, அந்த கடையில் கொடுத்துட்டு போயிட்டார். ஏன்னா அவர் அவசர வேலைக்காக போகிறார். அவர் கொடுத்தவர் மறந்துட்டார். அந்த கடைக்கு நம்மளை மாதிரி ஒருத்தன் போனவன் என்ன தெரியுமா பண்ணா, ஐயோ சண்முகமா, ஓ அவன் மந்திரிச்சு கொண்டு கொடுத்துருப்பாயா, நீ போய் அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி வச்சிருக்கிற, ஆமாண்ணா அந்த கொடுத்துட்டு போய் மத்தியானம் வரைக்கும் வரவே இல்லை, ஆளே காணகிறான். உடனே கடையை சாத்தி விட்டான்.
டீ கடையே சாத்தி விட்டான் சார். அப்புறம் அஞ்சு மணிக்கு நான் டீ வாங்கி போனேன். என்னப்பா சமாச்சாரம்? இந்த மாதிரி சண்முகம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். அது இவன் பக்கத்தில் சொன்னாவன், அதில் கண்டிப்பாக இதை கோளாறு இருக்குது, உனக்கு கெடுக்கிறது தான் வச்சுருக்கிறான், சரி எடு பார்க்கலாம் அப்படின்னா பூ இருக்குது, மஞ்சள் இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குது, இதே பிரச்சனை அப்படின்னா மறுபடியும் அவர் வர்ற வரைக்கும் அந்த கடை திறக்கலை சார், மூணு நாள் ஆச்சு. இப்படி ஏடிங்க கொஞ்சம் நெஞ்சம்னா கூட இது பயந்துக்கிட்டு கலையபுரத்தில் பிரச்சனை படுறது உண்டு. இந்த ஜாதகம் என்ன சொல்லுது? நாளுக்குடைய நாலாம் இடத்துல நின்றுதான் அந்த ஜாதகன் அழகிய பல அடுக்கு மாடி கட்டி குடியிருப்பான். நாளுக்குடையனுடன் சுபர்கள் இருந்திருந்தால் அழகான வீடு உண்டு. நாளுக்குடையனோடு பாவர்கள் சேர்ந்திருந்தால் திகிலுடைந்த வீட்டுக்குரியவனாக தான் சொல்றார். கூட மாளிகை சிங்காரம் கொடுப்பவன் நான்காதிபன் நான்கில். ஓகேவா? நீடி வாழ்ந்திட அன்னோனை நெருங்கி நின்றவர்கள் தாமே. நாடு நல்லோர்கள் ஆயின் நல்ல மனையாம், பாவரனில் ஊடி கூடு வீடு பாழாகும். கரெக்டாக சொல்லிட்டாரா? இது எங்கே போய் நீங்கள் என்ன போய் இதெல்லாம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு அதையும் இதையும் பேசிக்கிட்டு அப்ளை பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க. அப்போது சிம்பிளாக நம்மளை பொறுத்த வரைக்கும் அது புரிஞ்சிக்கணும். அது எந்த ரூபத்தில் வேணாலும் புரிஞ்சிக்கலாம் நம்மளை பொறுத்த வரைக்கும். டைம் ஆச்சா? முடிச்சிடலாமா?
முடிச்சிட்டா சந்தோஷம், முடிச்சிட்டா சந்தோஷம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஆ முடிச்சிடலாமா? சரி சார், நான் அப்புறம் விரிவாக நம்ம மீட்டிங்கில் பேசுவோம். ஆ அப்புறம் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, பசங்களாம் நம்ம பேச வேண்டியலாம் இருக்கிறாங்க.
அப்படி அப்படி வேணும்,
ஆ அப்புறம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம மீட்டிங்கில் ஃப்ரீயாக பேசிட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். காலையில் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. எனக்கு வாய்ப்பு அளித்தவங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படி அப்படி என்ன ஃபோன் நம்பர், ஃபோன் நம்பர் என் நம்பர் சொல்லுங்க வாங்க.
என்ன என்னுடைய நம்பர்? என்னுடைய பேர் Naushad Babu, nine double four two seven four triple seven three. ஏற்கனவே இருக்குது சார் உங்களுக்கு
மூணு நம்பர் தான் சொன்னீங்க.
ஃபோன் நம்பர் தான் sir, nine double four two seven four triple seven three. எடுத்தானே?
ஓகே. நமது பொருளாளர் திரு நௌசாத் சார் அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு காலப்பிரகாசிகை என்ற நூல் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. தம்பி இந்த போட்டோ அடிப்பா.
நல்லா ரெண்டு ஃபோட்டோ எடுங்க.
அவர் ஸ்டேட்டஸில் போடுவார், அடிச்சு.
ஆ ரெண்டு பேரும்.